நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் மார்க்கு பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி இரண்டாவது வசனம் வரை பர்த்திமேயுவை குறித்து நாம் பார்க்க போகிறோம். வழி அருகே உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த குருடனாகிய பர்த்திமேயுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மூன்று காரியங்களை நாம் தியானிக்கலாம். முதலாவதாக விசுவாசம். பிச்சைக்காரனாக இருந்தாலும் இயேசு தன்னை குணப்படுத்தி பார்வை அளிக்க முடியும் என்பதை விசுவாசித்தான். அதனால்தான் ஐம்பத்தி இரண்டாம் வசனத்தில் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று இயேசு கூறினார். இரண்டாவதாக விடாமுயற்சி. அவன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள் என்று வசனம் கூறுகிறது. ஒருவேளை அவன் குணமாவது முக்கியம் அல்ல என்று அந்த ஜனக்கூட்டம் நினைத்திருக்கலாம். ஆனால் அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான் என்று நாம் பார்க்கிறோம். சூழ்நிலைகளை பொருட்படுத்தாமல் விடாமுயற்சியுடன் அவன் கூக்குரலிட்டான். மூன்றாவதாக, இயேசு அவனை அழைத்து வர சொன்னவுடன் உடனே தன்மேல் இருந்த வஸ்திரத்தை எறிந்துவிட்டு இயேசுவினிடத்தில் வந்தான் என்று ஐம்பதாவது வசனம் கூறுகிறது. அக்காலத்தில் குஷ்டரோகிகளும் பிச்சைக்காரர்களுக்கும் அவர்களை அடையாளம் கண்டு கொள்ளும்படி மேல் வஸ்திரம் அல்லது போர்வைகள் கொடுக்கப்பட்டன. இயேசுவிடம் வந்துவிட்டால் அதற்கு இனிமேல் அவசியம் இருக்காது என்று தன்னுடைய அடையாள வஸ்திரத்தை தூக்கி எறிந்துவிட்டு அவரை அணுகினான். இன்று நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? விடாமுயற்சியுடன் இயேசுவை பின்தொடர்கிறோமா? நம்முடைய அடையாளம், அதாவது ஐடென்டிட்டி என்று நாம் ஆங்கிலத்தில் கூறுகிறோம், அதை இறுக பற்றி பிடித்து கொண்டிருக்கிறோமா? நான் டாக்டர், நான் லாயர், நான் என்ஜினியர், நான் பாஸ்டர் என்று அதை நாம் பிடித்து கொண்டிருக்கிறோமா? அல்லது இயேசுவிடம் அர்ப்பணித்து விட்டோமா? சற்று சிந்திப்போம், செயல்படுவோம். ஆமேன்.